ஒது செய்ததற்கு பிறகு ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறாங்க. அந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில நாம ரெகுலராக அதை ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு ஒதுவுக்கு பிறகும் அதை நாம ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அதற்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய சிறப்பு மகத்தான சிறப்பு. என்ன சிறப்பு தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்ன துவான்னு அதை பாருங்க. யார் ஒதுவு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா, இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ, அதாவது ஒதுவை பரிபூரணமான முறையில் செய்துவிட்டு இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி நாளை மறுமையில் சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டிருக்குமா? எட்டு வாசல்கள், சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கு, எட்டு வாசல்கள் இருக்குது. அந்த எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு நீங்க எந்த வாசல் வழியாக போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நீங்கள் நுழைய முடியும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒது செய்துவிட்டு தொடர்ச்சியாக யார் இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை வளமையாக ஓதிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இது.